Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் அண்ட் மீன் பொரியல் பார்க்கலாம். அதுக்குள்ளே மீனை எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் பொரியலுக்குள்ளதை ஃபஸ்ட்டு செஞ்சுருவோம். அதுக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து அரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ தாளிச்சிருவோம். இது வரைக்கும் cute kitchen and craft channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வெங்காயம் கருவேப்பிலை தாளிச்சாச்சு. கொஞ்சம் மெத்தி சேர்க்குறேன், வெந்தயம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். அதோட பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டோம். இது பெரிய கெண்டை மீன் தான், பீஸாக எடுத்திருக்கேன். தக்காளி வதங்கின பிறகு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். மீன் குழம்புக்கு நம்ம சேர்த்தோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பொரியலுக்கு சேர்த்தாலும் நல்லா சூப்பராக இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்ருவோம். கொதித்த பிறகு மீன் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்க்கறதுனால நமக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மீன் பொரியல் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீனை எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மசாலா கொதிக்குது. ஒரு தடவை நம்ம திருப்பி விட்ருவோம். உப்பு காரம் எல்லாம் மீனில் நல்லா ஏறிட்டோம். அது வரைக்கும் கொதிக்கிட்டோம். எல்லா மீனையும் பரட்டி விட்டாச்சு. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு மீன் பொரியல். இப்போ கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்க்குறோம். இப்போ சேர்த்தோன்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்த்தோன்னா சுவையான சூப்பரான மீன் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது எடுத்து சர்வ் பண்ணிடலாம். மல்லி இலை தூவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுற வேலை தான். ரெடி, மீன் பொரியல் ரெடி. இப்போ அடுத்தது மீன் வறுவல் பார்த்துடலாம். இதுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனில் நமக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டுடலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, ஜீரகத்தூள் கொஞ்சம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டுடலாம். காரம் இன்னும் வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பரட்டி ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா மூடி வச்சு ஊற வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் வறுக்கிறதுக்குள்ள மீனை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம்.
நம்ம ஊற வச்சு நம்ம செய்கிறதுனால இது நமக்கு மசாலா எல்லாம் வெளியாகாது, அப்படியே நமக்கு மொறு மொறுண்டு கிடைக்கும். மிளகாய் உப்பு நல்லா மீனில் ஏறி நல்லா சூப்பராக கிடைக்கும். இதை நம்ம திருப்பி விடலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு ஜீரகத்தூள் சேர்க்குறதுனால நமக்கு புது மாதிரியான மீன் வறுவல் நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம திருப்பியாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் மணத்துக்காக வறுக்கும்போது சேர்ந்து அதுவும் சேர்ந்து வறுக்கும்போது இன்னும் நல்ல மணமாக இருக்கும். நல்லா வறுபடுற வரைக்கும் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வெந்துடணும், நமக்கு மொறு மொருண்டும் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரெடி ஆகிடும். இப்போ பாதி அளவு மொறு மொருண்டு ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. மொறு மொருண்டு சூப்பரான மீன் வறுவல். அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சர்வ் பண்ணலாம். இது நமக்கு சாப்பாடு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூட சேர்ந்து சாப்பிட்டா சைட் டிஷ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீன் பொரியல், சூப்பரான மீன் வறுவல் ரெடி. Thank you for வாட்சிங்.